உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி அருகே ஆக்சிஜன் ஏற்றி சென்ற லாரி பழுதானதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி ஆக்சிஜன் நிரப்பிய லாரி ஒன்று சென்று கொண்டிருந்திருக்கிறது. உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி அருகில் ஆக்சிஜன் ஏற்றி சென்ற லாரி திடீரென பழுதாகி நின்றிருக்கிறது. இந்நிலையில் லாரியிலிருந்து கரும்புகை வெளியேறியதாக சொல்லப்படும் நிலையில் அதன் ஓட்டுநர் லாரியை சாலையிலேயே நிறுத்திவிட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக ஏராளமான பொதுமக்கள் சென்னையிலிருந்து வரும் நிலையில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. உளுந்தூர்பேட்டை நகருக்குள் மாற்றுப்பாதை வழியாக தற்போது வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.